இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது சேலம் பஸ் ஸ்டாப் நோக்கி போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சேலத்தை மைண்ட் செட் சொன்னாவே நிறைய விஷயங்கள் நம்ம மைண்ட் செட் டக்குன்னு வரும். ஆனால் பட் இரவு நேரத்தில் டக்குன்னு மைண்ட் செட் தோன்றது பார்த்தீங்கன்னா ரெட் லைட் தாங்க. ஆமாம், இந்த சைட் ஸ்டாண்டு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பேர், கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு பேர் இல்லைங்க, நானூறு பேர் முந்நூறு பேர் நிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஆகட்டும் ரைட் சைடில் ஆகட்டும், நீங்கள் நைட் டைமில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஷார்ப்பாக இல்லை ஒரு எட்டரை இல்லை ஒம்பது கிளாக் இந்த மாதிரி டைமில் நீங்கள் போனீங்கன்னா கண் கூட பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைட் ஸ்டாண்டை உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளியே அவுட்டரில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் லெஃப்ட் சைடில் நிச்சிட்டு இருப்பாங்க. அங்கேயும் உண்டு, இதுக்குள்ளவும் உண்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது மட்டும் ஒரு ட்ரைலர் மட்டும் தான். ஆனால் மெயின் பிக்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் வாய் அப்படியே பொழந்து தான் போகணும். ஆனால் அந்த வாய் பொழந்து போகும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எலி கூட நல்லா தூந்துட்டு வெளியே போயிடும் நினைக்கிறேன். அந்த மாதிரி சம்பவம்லாம் வந்து எந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், என்னடா இவன் ரெட் லைட்டை பற்றியும் பேசுகிறானே, இவனுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் மனசுல நினச்சிட்டு இருப்பாங்க. அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. இருந்தாலும் ஏன் அவளை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, ஏன்னா அவங்கள தாக்கியோ இல்லை அவங்க வயிற்று பொழப்புக்காக அவங்க செய்கிறாங்க, ஓகே ரைட்டு. ஆனால் பட் அவங்க தாக்கி நான் மீன் பண்ணி சொல்ல கிடையாது. ஏன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில், இந்த சேலம் பஸ் ஸ்டாப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோ மூலிமா நான் தெரிவிச்சுக்க சொல்கிறேன். அவள் மட்டும்தான். ஏன்னா நம்ம ரோடில் நடந்து போயிட்டு இருக்கோம், சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படியே நம்ம லைவ்ல எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா அந்த விஷயம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க நம்ம போய் தப்பான விஷயம் அங்கே போய் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அது பண்ணுறாங்க, அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதே மாதிரி தான் நான் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா சில பேர்த்துக்கு வந்து சொல்லிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அவர் மட்டும்தாங்க. ஏன்னா இன்னும் வந்து மெயின் பிக்சர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை அப்படியே பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் போகணும். ஏன்னா ஸ்டார்டிங் எடுத்தோடனே போக முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பிக்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சின்ன இதாவது சினிமாவில் பார்க்க முடியலையா, சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன ஃபைட்டு, அந்த மாதிரி எல்லாம் பார்த்து முடிச்சா மெயினான ஒரு கிளைமேக்ஸ் வச்சு நம்ம படத்தை வந்து முடிப்பாங்க. அந்த மாதிரி தாங்க நாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு மெயினான ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிடலாம். இங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இதெல்லாம் நடப்பாதையெல்லாம் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாப்பில் நடந்து போகிறப்பலாம் நீங்கள் அந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லைவ்ல நீங்கள், அதாவது நைட்டில் சொல்கிறேன், இப்போ கிடையாது, சரி நீங்கள் ஒன்றும் இப்போ நினச்சிக்காதீங்க. லைட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்துலாம். அதை வருஷம் நினச்சிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி லைன்லாம் நீங்கள் ஒன்று பேர் ரெண்டு பேர்லாம் அங்கே கண்ணு தென்படாது. கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ ஒரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம இந்த இதை விட்டு அப்படியே கடந்து அப்படியே ஸ்லோவாக அந்த பக்கம் போனோம்னா அதாங்க மெயினுடைய கிளைமேக்ஸு, அதோடைய படத்தோடைய ஒரு எண்டு கார்டுன்னு சொல்லலாம். நாம் எப்படி சொல்கிறதுனா, ஒரு படத்தில் ஒரு ஃபைட் சீட்டை வச்சு எப்படி ஒரு கிளைமேக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஃபைட் சீன் எப்படி முடிக்கிறான்னா, அதே மாதிரி நாம் இந்த உடைய கிளைமேக்ஸை வச்சு நாம் இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். நாம் வந்து இப்போ அந்த மெயின் பிக்சருக்கு நம்ம போக போகிறோம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது ரெட் லைட்டோடைய அதிக பேர் நிற்கிற இடத்துக்கு நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பாருங்கள், இடையில வந்து நம்ம கேமராவை பிடிச்சிட்டு போக முடியல. அதுக்குள்ளே இடையில வந்து எல்லோரும் வந்துட்டாங்க. எல்லோரும் வந்துட்டாங்கன்னா குறுக்கா வந்து பேசஞ்சர், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு போகிறதுக்கு இடையில வந்துட்டாங்க. ஸ்டக்குன்னு நம்ம போக முடியல.
அதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேமரா வந்து சரியாகவும் பிடிக்க முடியல. ஏன்னா கையில் அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்தது. நம்ம பேக்கெல்லாம் தூக்கிட்டு போகும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. சரி ஓகே, கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே போவோம் அப்படின்ட்டு தான் அப்படியே கொஞ்சமாக அப்படியே நடந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த ஏரியா தாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மெயின் பிக்சர், ஒரு கிளைமேக்ஸ். நம்ம பயிற்சி நோக்கி போகிறோம். இங்கே மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு அறுநூறு எழுநூறு பேர் ஷார்ப்பாக அந்த அந்த பஸ் ஸ்டாப்பு பஸ்ஸு நிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் சைடு பின்னாடி நிச்சிட்டு இருப்பாங்க. வெறித்தனமாக இருக்கும். நீங்கள் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்களே கண் கூட பார்க்கலாம், அந்த மாதிரி நிச்சிட்டு இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு வெளியே அந்த பக்கம் அப்படியே பேக் சைடு பின்னாடி அங்கேயும் பல பேர் நிச்சிட்டு இருப்பாங்க. நீங்களாம் வந்து நான் சொல்கிறது வந்து பொய்யா இருக்கா அப்படின்னு தெரியாது, பொய்யா இருக்குன்னு நீங்கள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் பட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். Tata, good bye.